Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், KKR தான். என்ன பேச போகிறேன்? தமிழில் பார்த்துருப்பீங்களா? Angkrish Raghuvanshi brilliant knock, அவரை பற்றி தான் பேச போகிறேன். Who is Raghuvanshi அப்படி வச்சுக்கலாமா? ஐயா, KKR second highest IPL score நேற்று அடிச்சது 272. அதுக்கு முன்னாடி எஸ்ஆர்ஹெச் அடிச்சாங்க. எல்லாம் இந்த சீசனில் தான் ரெக்கார்டு மேலே ரெக்கார்டு. டெல்லி 164 தான் எடுக்க முடிஞ்சு, 108 ரனில் ஜெயிச்சிட்டாங்க, 106 ரனில் சாரி அந்த வட்டான்னு. பட் சென்சேஷன் ரகுவன்ஷி, 18 வயசு தாங்க அந்த பையனுக்கு. ஆமாம், அண்டர் 19லேருந்து அவரை ஸ்பாட் பண்ணாங்க. நான் எப்போ சொல்கிறதா, டொமஸ்டிக் விளையாடுங்க விளையாடுங்கன்னு. இந்த பையன் டொமஸ்டிக் சிகே நாயுடு ட்ராஃபியில் 9 மேட்ச்சில் 765 ரன் அடிச்சிருக்காரு. ஆமாம், is a fantastic player. KKR அவரை வந்து பேஸ் ப்ரைஸில் தான் எடுத்தாங்க 20 லட்சத்தில். நேற்று அவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்துருப்பீங்க. 27 பாலில் 54, 5 4 3 6, 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் all over the park, switch hit ஆகட்டும், தில் ஸ்கூப் ஆகட்டும், லாஃப்ட் பண்ணுறது, ட்ரை பண்ணுறது, கட்டு, புல்லு, கிளான்ஸு எல்லாமே ஷோட் இன் ஒன் மேட்ச்லேயே காமிச்சிட்டார். இன்ஃபேக்ட் இதுக்கு முன்னாடி நடந்த ஆர்சிபி மேட்ச்சில் இம்பாக்ட் பிளேயராக இருந்தார், பேட்டிங் வரல. நேற்று தான் அவர் ஒன் டவுன் வரும்போது நிறைய பேர் மூக்கு மேலே விரல் வச்சாங்க. எனக்கு தெரியும், ஏன்னா இவரோட அண்டர் 19 பர்ஃபார்மன்ஸ் நோட் பண்ணியிருக்காங்க. இவர் அண்டர் 19 வேர்ல்ட் கப் இந்தியா ஜெயிச்சது 2022ல். அதோட கேப்டன் வந்து யஷ் டூல். 278 ரன் அடிச்சாருங்க அவர். இன்னிங்ஸ் ஓப்பன் பண்ணார் அவர் இந்தியாவுக்கு. யஷ் டூல் கேப்டன்சி இருக்கும்போது 278 runs main scorer, cup ஜெயிச்சது வேர்ல்டு கப்புக்கு. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வரும். இவர் actually basically is from Gurgaon. அப்புறம் மும்பைக்கு ஷிஃப்ட் ஆனாங்க. இவரோட 11 வயசில் ஒரு கிரிக்கெட்டிங் கேரியரை நல்லா கொண்டு வரணும்னு அவங்க ஃபேமிலி ஷிஃப்ட் ஆயிருக்காங்க மும்பைக்கு. அண்ட் 5 பவுண்டரி 3 சிக்ஸு. அது போலர் யார் யார்? Anrich Nortje, Ishant Sharma, Khaleel Ahmed, Axar Patel, Mitchell Marsh, international போலர்லாம் போட்டு இஷ்டத்துக்கு பொழந்து கட்டிட்டார். ஷாருக் கானே வந்து அப்ரிஷியேட் பண்ணி அவருக்கு ஹக்லாம் கொடுத்தனால அந்த இது பார்க்கறதுக்கு. இன்னொன்று கேகேஆருக்கு பார்த்தீங்கன்னா is the second youngest 50 அடித்தது கேகேஆருக்கு. ஆமாம், இதுக்கு முன்னாடி யாருன்னு கேட்பீங்க, கில், சுப்மன் கில். 2018இல் 18 வயசு 237 நாள் அவர் 50 அடித்தது. அது யாருக்கு எதிராக? சிஎஸ்கேக்கு எதிராக அடித்தார். இப்போ ரெண்டாவது யங்கஸ்ட்னா இவர் 18 வயசு 303 நாள். ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் ஜாஸ்தி எடுத்திருக்காரு கில்லோட. டெல்லிக்கு எதிராக நேற்று அடித்தது. ஐபிஎல்ல பிக் ஸ்டேஜுங்க, இது சாதாரண விஷயம் இல்லை. And sending a batsman ahead of Venkatesh Iyer, Shreyas Iyer, Andre Russell, Rinku Singh, இவங்களுக்கு மேலே அனுப்புகிறாங்கன்னா எந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் இருந்திருக்கும். நெட்ஸில் பார்த்துருப்பாங்க. இவர் லைம் லைட்டுக்கு வந்ததுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், இவரோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அபிஷேக் நாயர். அவர் ஐபிஎல்ல நிறையா விளையாடிருக்காரு, தேடி பாருங்கள், இருக்கும் யூடியூப்பில். அவர் வந்து KKR சப்போர்ட் ஸ்டாஃபில் இருக்கார். அவர் வெறும் சப்போர்ட் ஸ்டாஃபில் தான் உண்டு தான் வேலை உண்டு சம்பளம் வாங்கிட்டு போகாமல் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி பையன் ஒருத்தர் இருக்கான் பாரு என்னான்ட்டு நம்ம எடுத்துடலான்னு. அப்படி தான் ஆப்ஷனில் டக்குன்னு எடுத்தது. ஸோ ஒரு போலிங்கில் ஒரு மயங்க் யாதவ் 155+ ஸ்பீடில் போட்டுட்டு இருக்காருன்னா லக்னோவுக்கு இந்த Raghuvanshi is the next big thing. So once Rohit Sharma, Virat Kohli இவங்களாம் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் டெஃபினெட்லி அடுத்த செட் ஆஃப் பிளேயர்ஸ் உருவாகிட்டு இருக்காங்க. சுப்மன் கில்லோட அளவுக்கு ஒரு வருவார். ஏன்னா 2018 சுப்மன் கில் இப்படி தான் வந்தார்.
அண்ட் எல்லா ஷாட்ஸும் பயம், இளங்கன்று பயம் அறியாது தான். ஆண்ட்ரிச் நோக்கியெல்லாம் இப்போ தூக்கி லாஃப் பண்ணுறாருங்க அவர். மிச்சல் மார்ஷல்லாம் பாருங்கள். அது மட்டும் இல்லை, is a useful spinner also, left arm orthodox spinner. ஏன்னா அக்சர் பட்டேல் மாதிரி போடுறவர் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். அது ஹேண்டி, அப்பப்போ தேவைப்பட்ட விக்கெட் எடுத்துன்னு வருவார். ஸோ நிறைய டொமஸ்டிக் விளையாண்டதுனால தான் அந்த கான்ஃபிடென்ஸ்லாம் வந்தது. அண்ட் பிக் மேட்ச்சில் இனிமேல் ரெகுலராக விளையாடுவார் அவர் பிளேயிங் லெவலில், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அண்ட் இன்ட்ரெஸ்டிங், நல்லா இருந்தது ஒரு இன்னிங்ஸ் பார்க்க. சரி, அவரை பற்றி சில விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் தான் டக்குன்னு இது பார்த்தேன். சிகே நாயுடுல 765 ரன், 9 மேட்ச், ஆவரேஜ் 80க்கு மேலேன்னா பாருங்கள். It's not a joke. Fitness வேணும், அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கேம் அவேர்னஸ், எந்த பவுலர் லாஃப் பண்ணணும், எந்த பவுலர் அடிக்கணும், எந்த சரி short boundary, score board pressure என்ன, சேஸ் பண்ணுறோமா, ஃபஸ்ட்டு செட் பண்ணுறோமா, இவ்வளவு மைண்டில் ஓடிட்டு இருக்கோம். ஒரு நல்ல பேட்ஸ்மேனுக்கு அழகு அதுதான். ஒவ்வொரு வாட்டியும் 12th man வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. You take your own decision. அந்த மாதிரி ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்து அமிச்சாங்க, போ, go next, expose your செல்ஃப்னு. Our explosive innings காமிச்சார், ட்ரெமெண்டஸ் பேட்டிங், 200 ஸ்ட்ரைக் ரேட்டில். பார்ப்போம் இன்னும் டெபு இன்னிங்ஸ், ஃபஸ்ட் இன்னிங்ஸ் தான் அவர் விளையாடுது. ஆர்சிபி பேட்டிங்கில் இம்பாக்ட் பிளேயர், ரைட். ஐபிஎல் மாதிரி பிக் ஸ்டேஜில் all over the world people are வாட்சிங். உலகமே இப்போ நோட்டீஸ் பண்ணும், ஆஹா இப்படி ஒருத்தர் இருக்காரா அப்படின்ட்டு. எனிவே, இப்போது நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. சூரியகுமார் யாதவ் பற்றி பேசணும். அப்புறம் CSK KKR, CSK SRH match இருக்கு நாளைக்கு, அதை பற்றின ரிவ்யூ ஸ்டாட்ஸ் எடுத்துகிட்டு வரேன். பொறி பார்த்துருப்பதுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.